கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திகிட்ட ரேவதி சண்டை போட்டுக்கிட்டு வெளியில் போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரேவதி ரூம் விட்டு கிளம்புறாங்க. ரேவதி நீ எங்கே போகிறேன்னு சொல்லுங்கிறாங்க. அப்படி ஒன்றும் உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, நான் எங்கே வேணாலும் போவேன், எங்கே வேணாலும் வருவேங்கிறாங்க ரேவதி. ரேவதி இந்த ஊர் உனக்கு பழக்கமில்லாத ஊர், நீ இந்த ஊருக்கு புதுசு, உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்கள் அம்மாவுக்கு யார் பதில் சொல்கிறது? எனக்கு ஒன்றும் ஆகாது, அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்கிறாங்க. ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று ஆச்சுன்னா உங்கள் அம்மா ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லட்டுங்கிறாங்க கார்த்தி. எங்கள் அம்மா உன் கூட அனுப்பிச்சு வச்சுட்டு திரும்ப திரும்ப என்னை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கேட்பாங்களா? அதெல்லாம் டார்ச்சர் வாங்குறாங்க. சரி நீ எப்படி வேணாலும் நினச்சிக்கோ ரேவதி, நீ பழக்கமில்லாத ஊரில் வெளியில் போகிறேன்னு சொல்கிற, வெளியில் போனாலும் அப்படி ஒரு வேளை நீ எங்கே இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பு, அப்படியே நீ எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் திரும்ப கால் பண்ணி என்கிட்ட சொல்லுங்கிறாங்க கார்த்தி. இங்கே பாரு, திரும்ப திரும்ப இதை பற்றியே என்கிட்ட பேசாத, உன்னை எனக்கு பிடிக்கல, உங்ககிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்குவேன், ஆனால் என்னோட உயிரே போகிற நிலமையா இருந்தாலும் நான் உன்னை கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க ரேவதி. ரேவதி என்ன ரேவதி எதுக்கு இப்படி அவசகுணமாக பேசுறேன்னு கார்த்தி கேட்குறாங்க. ஆமாம் நான் எங்கே வேணாலும் போவேன், எங்கே வேணாலும் வருவேன், நீ இதை பற்றி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை மதிக்காத ரேவதி அங்கேருந்து வெளியில் போகிறாங்க.
கார்
ரேவதி நடந்தே போய் ஒரு இடத்துல உட்காடுறாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நடந்த கல்யாணத்தை நினச்சி பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி எவ்வளோ ஒரு புடிவாதமாக இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க, அப்போ ஒரு வேளை அம்மா தான் மகேஷை கடத்திருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது ரேவதிக்கு.
ரேவதிக்கு
ரேவதிக்கு பசிக்கிற மாதிரி இருக்குது. சரி பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டு வரலான்னு ரேவதி தனியாக போய் ஹோட்டலுக்கு போயிருக்காங்க.
ஹோட்டல்
போய் நல்லா பசி எடுக்குது, வேணுங்கிற ஐட்டங்களெல்லாம் அவங்களே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதிக்கும் சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கார்த்தி
ரேவதி இப்போ வந்துருவா அப்போ வந்துருவான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ரேவதி ஹோட்டலில் வேணுங்கிற ஐட்டங்களை வாங்கி ஒரு ஃபுல் கட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்து டேபிளில் ஒரு ரவுடி அந்த பர்ஸையே பார்த்துட்டு இருக்காங்க. ரேவதி அதை கவனிக்காம அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
சாப்
சாப்பிட்டு முடிச்சதும் கை கழுவிட்டு வரலான்ட்டு எழுந்திரிச்சு போன ரேவதி கொஞ்சம் அசந்த நேரம் பார்த்தா அந்த ரவுடி அந்த பர்ஸை அடிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. ரேவதி வந்து பார்க்கும்போது பர்ஸை காணோம். அச்சோ பணம் கொடுக்குறதுக்கு இப்போ பர்ஸை காணுமே அப்படின்னு கீழே மேலே அங்கங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க. ஹோட்டல் சர்வர் வந்து என்ன மேடம் என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை பர்ஸை இங்கே தான் வச்சிருந்தா காணாங்கிறாங்க. ஏமா யாராவது பர்ஸை தன்னை பால் டேபிளில் வச்சுட்டு போவாங்களா? என்னம்மா சாப்பிட வரைக்கும் சாப்பிட்டு சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்கணுமேனு இப்படியெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களாங்கிறாங்க. ஐயோ இல்லை சார், சத்தியமாக பர்ஸை இங்கே தான் வச்சேன். என்னப்பா என்ன பிரச்சனைன்னு ஓனர் வந்து கேட்குறாங்க. சார் சாப்பிட்டதுக்கு பில் கட்ட சொன்னால் பர்ஸை காணாமனு என்கிட்ட சொல்கிறாங்க.
சார்
நிஜமாலுமே என் பர்ஸ் இங்கே தான் சார் இருந்தது, காணாமல் போச்சுங்கிறாங்க ரேவதி. என்னம்மா ஆளை பார்த்தா டீசெண்டாக இருக்கே, இந்த மாதிரி பொய் பொருளையாக விட்டுக்கிட்டு இருக்கிற? ஆமாம் சார், இப்பெல்லாம் இப்படி டீசெண்டாக வந்து தான் இந்த மாதிரி பொய் சொல்லி சாப்பிட்டு ஏமாத்திட்டு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு ஃபேஷன் சார், ஆனால் இவங்களையெல்லாம் விட்டுறாதீங்கிறாங்க அந்த சர்வர். சார் என்னை நம்புங்க சார், நான் பொய் சொல்லலை, நான் ஏற்காட்டை சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், ஹோட்டலில் தான் தங்கியிருக்கேன் சார், சாப்பிட்றதுக்கு தான் வந்தா, ஆனால் வந்த இடத்துல இப்படி பர்ஸை காணுமே சார்னு அழுகுறாங்க ரேவதி. ஏமா இப்படி பொய் சொல்கிற? பணம் இல்லைன்னு சொல்கிறது வேற விஷயம், ஆனால் பர்ஸை எடுத்துகிட்டு வந்து தொலைஞ்சிருச்சுன்னு சொல்கிற பாரு, இது நம்புற மாதிரியா இருக்குது? சார் பர்ஸும் ஃபோனும் எடுத்துகிட்டு வந்தேன் சார், ஆனால் நான் கை கழுவிக்கிட்டு வரதுக்குள்ளேயே யாரோ எடுத்துட்டாங்க, வேணா உங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பாருங்கங்கிறாங்க. அது ரிப்பேர் ஆகி ஒரு வாரம் ஆச்சு. ஆமாம் நீ ஏதோ ஹோட்டலில் தங்கியிருக்கேன்னு சொன்னீங்க, நீ ஒருத்தின் தான் வந்தியே இல்லை கூட யாராவது வந்திருக்காங்களா? சொல்லுமா, அப்படி யாராவது உங்க கூட வந்திருந்தாங்கன்னா அவையில காசு எடுத்துகிட்டு வர சொல்லலாங்கிறாங்க ஓனர். ரேவதி நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாங்க.
ரூம் விட்டு வெளியில வரும்போது கார்த்தியை ரொம்ப அசிங்கமா பேசிட்டு வராங்க. இங்க பாரு, எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நானே ஃபேஸ் பண்ணிக்குவேன், உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவையில்லை, உயிரே போற நிலைமையா இருந்தாலும் எக்காரணத்து கொண்டு உனக்கு நான் ஃபோன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க ரேவதி.
ஹோட்டல்
முதலாளி கேட்குறாங்க, என்னம்மா சாப்பிட்டு போட்டு பில் கொடுக்கணுங்கிறக்காக இப்படியெல்லாம் ஏமாத்தி போய் சொல்லிட்டு இருக்கியா, உங்க கூட வந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, யார் வந்திருக்கா சொல்லு அப்படின்னு கேட்கவும் வேற வழியே இல்லாம ரேவதி, ஆமாங்க என் வீட்டுக்காரர் கூட தான் வந்திருக்கு, அவர் ரூம்ல தான் இருக்காரு, அவருக்கு ஃபோன் பண்ணி காசு எடுத்துட்டு வர சொல்றேன்னு சொல்லி ரேவதி திரும்ப கார்த்திக் ஃபோன் பண்றாங்க.
நடந்த
விவரத்தையெல்லாம் சொன்னதும் கார்த்தி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா பில்லை கட்டிட்டு ரேவதியை ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க.
ரேவதி
நீ ரூம்ல இரு, நான் வந்துடுறேன்னு சொல்லி கார்த்தி அங்கிருந்து வெளியில போறாங்க. கார்த்தி எங்க போறாங்கன்னே தெரியாம ரேவதியும் ரூம்ல உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்தி ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்காங்க.
ரேவதி
கார்த்தியை பார்த்து, ஐயா எங்க ஜாலியா ஊர் சுத்திட்டு வருவீங்க போல இருக்கு அப்படின்னு கேட்க, இந்த ரேவதி உன்னோட பர்ஸும் செல்போனும் போலீஸ் ஸ்டேஷன் போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அடே பரவாயில்லையே, கொஞ்ச நேரத்திலேயே என்னோட பர்ஸும் செல்போனும் கண்டுபிடிச்சிட்டு சரி சரி தேங்க்ஸுங்கிறாங்க. நமக்குள்ள எதுக்கு thanks எல்லாங்கிறாங்க கார்த்தி.
ஹலோ
இது ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜாவோ இல்லை சிக்னலாவோ எடுத்துக்கிட்டு கிட்ட நீ சகஜமாக உரிமையோடு பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம்.
என்கிட்ட
இதே ஒரு ரோட்டில் போகிறவங்க இந்த மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்தா அவங்களுக்கு எப்படி நான் thanks சொல்லுவனோ அந்த மாதிரி நினச்சி தான் நான் உனக்கு thanks சொன்னேன்.
ரேவதி
உங்ககிட்ட நான் இது ஒரு சாதாரணமாக தான் சொன்னேன், இதையும் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிற அளவுக்கெல்லாம் இதில் எதுவும் இல்லை.
சரி சரி
உன்னோட புராணமெல்லாம் போதும், இதுக்கு மேலே ரொம்ப பெருசாக நீளமாக இழுக்காத, சரி சரி நீ கிளம்பு நான் தூங்கணுங்கிறாங்க ரேவதி. இது கிளம்புறதா, இந்த நேரத்தில் நான் எங்கே வெளியில் போகட்டுங்கிறாங்க கார்த்தி. அப்போ நீயும் இங்கே இதே ரூமில் தான் படுக்க போறியா, என்ன செய்யறது, வெளியில தான் ரூம் எதுவும் ஃப்ரீயா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நான் இங்கேயே ஏதோ இப்படி சோபாவில் படுத்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
வேற என்ன
நீ பெட்டில் படுத்துக்கோ, நான் இப்படி படுத்துக்கிறேங்கிறாங்க. என்னது நீ இங்கேயே படுத்துக்கிறியான்னு கேட்கவும், ஆமா ரேவதி வேற வழியே இல்லை, எனக்கு ரூமு கிடைக்கிற வரைக்கும் நான் இப்படியே சோபாவில் படுத்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
இல்லை இல்லை
நான் இருக்கிற ரூம்லேயே நீயும் தங்கியிருக்கிறது எனக்கு அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இல்லை.
ரேவதி
ரேவதி உனக்கு என்னை பிடிக்கல, ஆனால் பிடிக்காத ஒருத்தரோட ஒரு ரூமில் தங்கியிருக்கிறது அது அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இருக்காது தான், எனக்கு வேற சாய்ஸ் இல்லை, அதனால தான் நான் இங்கேயே தங்கிறேன்னு சொல்கிறேன் ரேவதி.
எனக்கு
அதுக்கப்புறம் ரேவதி பெரிய மனசு பண்ணி சரி சரி இங்கேயே படுத்து தொலைங்கிறாங்க. கார்த்தி ஒரு ஓரமாக போய் சோபாவில் படுத்துக்கிறாங்க. ரேவதி அவங்க பெட்டில் படுத்திருக்காங்க. ராஜராஜன் சாமுண்டேஸ்வரி கிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க, நம்ம ரேவதிக்கோ கார்த்திக்கோ ஃபோன் பண்ணி பேசலாமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மாப்பிள்ளையை நம்பித்தான் ரேவதி போயிருக்கால, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, பார்த்து பத்திரமா கூட்டி வந்துருவாங்கன்னு சொல்றாங்க சாமுண்டேஸ்வரி. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து கூட பேசாம அத்தந்தோறும் போயிருக்காங்க.
சரி
போன இடத்துல ரெண்டு பேரும் ஒத்துமையா ஒன்னா தங்கியிருக்காங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான் நினைச்சேங்கிறாங்க ராஜராஜன். நம்ம பொண்ணு கோபக்காரியா இருந்தாலும் மாப்பிள்ளை நல்லா கெட்டிக்காரர், எல்லாம் சரி பண்ணிக்குவாங்க, அவங்களுக்கு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணி அவங்கள தொந்தரவு கொடுக்க வேண்டாம்னு சொல்லிடுறாங்க சாமுண்டேஸ்வரி.
அவர்
ஆமா ஈஸ்வரி நீ சொல்றதும் சரிதான்னு சொல்லிடுறாங்க ராஜராஜன்.
ரேவதி
தூங்கியும் தூங்காம ஒரு பயத்திலேயே அப்படியே கண் அசந்திருக்காங்க.
கார்த்தி
தம் பக்கத்துல வந்து நின்னுட்டு மேசியை முறுக்கிக்கிட்டு தண்ணியே குறு குறு குறுகுறுன்னு பாக்குற மாதிரி ரேவதிக்கு ஒரு நினப்பு. ரேவதி படுத்திருக்கிற இடத்துல முகத்துக்கு நேரா மேசியை முறுக்கிக்கிட்டு கார்த்தி ரேவதி பக்கம் குமிஞ்ச மாதிரி ஒரு கனவு.
சொல்
நான் கேளு, வேண்டாம் என் கிட்ட வராத, முத்தம் கொடுத்துடாத, இது தப்பு அப்படின்னு ரேவதி பின்னாத்துறாங்க. ரேவதி தன்னைப்பால பேசிட்டு இருக்கிறத திரும்பி பாக்குறாங்க கார்த்தி. என்னது ரேவதிக்கு என்னாச்சு இப்படி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ரேவதி ரேவதிங்கிறாங்க கார்த்தி.
ஏன் இப்படி
அப்பதான் கார்த்தியோட சத்தம் கேட்டு கண்ணை முழிச்சு திரும்பி பாக்குறாங்க. கார்த்தி அங்கதான் படுத்திருக்காரு. நாம தான் தேவையில்லாம கற்பனை பண்ணிக்கிட்டோமோன்னு ரேவதி அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. ரேவதி என்னாச்சு, தூக்கம் வரலையா, தண்ணிக்கு இது வேணுமான்னு கார்த்தி கேக்குறாங்க.
அடடே
பரவாயில்ல, ரொம்ப அக்கறை, அக்கறைக்கு thanks, உன் வேலை என்னமோ அதை பாரு, நீ தூங்கு நான் தூங்குறேங்கிறாங்க.
ஆமா
நீ எங்க தூங்குற, படுத்ததுல இருந்து இப்படியே தான் ஏதாவது ஒன்று பேசி தூக்கத்தை கிளைக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
சேச்சா
அவர் பாட்டுக்கு நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு, நாம தான் இப்படி உளறி கொட்டிட்டோமா, சரி நமக்கு தான் இப்படி தேவையில்லாம நினப்பு வந்துருச்சா, நாம எதுக்கு இப்படி எல்லாம் யோசிக்கிறோம், அவன் பாட்டுக்கு சும்மா தான் படுத்திருக்கான் அப்படின்னு எட்டி எட்டி பாக்குறாங்க ரேவதி. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.